இன்று வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முக்கியமான தினமாகும். 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் இந்திய நாட்டின் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சாசனத்தை உருவாக்கி இந்திய நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த ஒரு நாளாகும். அவர் சமர்ப்பிக்கும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதத்தை அங்கே நடத்தினார். எதற்காக இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் இன்று உருவாக்கப்பட்டது, இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷனால் இந்த நாட்டிற்கு என்னென்ன பாதுகாப்பு உள்ளது, இந்த நாட்டின் மக்களுக்கான என்னென்ன பாதுகாப்பு உள்ளது, உரிமைகள் உள்ளது, கடமைகள் உள்ளது என்பதையெல்லாம் வகுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு உலகிலே மிகப்பெரிய ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு அரசியல் சாசனத்தை உருவாக்கி அதை இந்திய நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த நாள்தான் இந்திய நவம்பர் 26ஆம் தேதி ஆகும். அதனை அடுத்து ஆண்டுதோறும் நவம்பர் 26ஆம் தேதி இந்திய அரசியல் தினமாக இந்த நாட்டில் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றோம். அதில் 2015ஆம் ஆண்டு நவம்பர் 26 அன்று அதிகாரப்பூர்வமாக இந்திய அரசியல் சட்ட நாள் என்று இந்திய ஒன்றிய அரசு அறிவித்தது. அன்றிலிருந்து இன்று வரை நம்முடைய தலைவர் தொடர்ந்து இந்த அரசியலமைப்பு சட்ட தினத்தில் ஒரு மிகப்பெரிய உறுதிமொழி ஏற்பு நிகழ்வை தொடர்ந்து நடத்தி வருகின்றார். அந்த உறுதிமொழி எதற்காக எடுக்கப்படுகின்றது என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் வெகு மக்களுக்கு அது அவ்வளவு எளிதாக போய் சேர்ந்து விடவில்லை. அதை நாம் வெகு மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக தான் தலைவர் அவர்கள் தொடர்ந்து இந்த உறுதிமொழியை ஆண்டுதோறும் கூறிக்கொண்டு வருகின்றார். இந்த நாட்டில் சனாதன சங்கிகள் நாள்தோறும் அவர்களுடைய கேவலமான நிலைப்பாட்டை எடுத்துக் கொடுக்கின்றார்கள். தொடர்ந்து புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்துக்களை அவமதிக்கும் வகையிலும் இந்த நாட்டில் சுதந்திரம், சமத்துவம், சமூக நீதி போன்ற ஒரு முற்போக்கு கருத்துக்களுக்கு எதிராக ஒரு அவதூறை பரப்பும் வகையிலும் இந்த சனாதன கைகூலிகள் செயல்பட்டு வருகின்றார்கள். இந்த நேரத்தில் ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஒரே அணியில் திரண்டு இந்த சனாதன கைகூலிகளை விரட்டி அடிப்பதற்காக தான் இந்த கான்ஸ்டிடியூஷன் தினமானது நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக ஆண்டுதோறும் நிகழ்வை நாம் நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். அப்படியாப்பட்ட தினத்தில்தான் விடுதலை சிறுத்தைகள் மட்டுமல்ல, நம்முடைய தலைவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த உறுதிமொழி ஏற்று வரும் நிலையில் நேற்று நம்முடைய தமிழக அரசின் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கான்ஸ்டிடியூஷனின் இந்திய அரசியல் சாசனத்தின் முகப்புரையை அனைத்து அரசு அலுவலகத்திலும் பள்ளி, கல்லூரி போன்ற நிறுவனங்களிலும் இந்த அரசியலமைப்பு முகப்புரையை நீங்கள் எல்லாரும் ஒரு உறுதிமொழியை ஏற்கப்பட வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்துள்ளார். எவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பான ஒரு செய்தி. இந்த நாட்டில் இந்திய அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்டு 75 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் கூட அதனை அரசு அலுவலகத்திலும் அதனை பள்ளி கல்லூரிகளிலும் நாம் உறுதிமொழியாக எடுப்பதற்கு அவர்களை தொடர்ந்து அவர்களுக்கு நெருடலை உருவாக்கி அதை எடுத்து வைப்பதற்கு கூட இங்கே விடுதலை சிறுத்தைகள் என்ற ஒரு மகத்தான இயக்கம் தேவைப்பட உள்ளது. எத்தனையோ இயக்கங்கள் இந்த நாட்டில் உருவாகி உள்ளன. எந்த இயக்கம் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வை உருவாக்கியுள்ளது? அரசு அலுவலகத்திலும் பள்ளி கல்லூரிகளிலும் முக்கியமாக இந்திய அரசியல் சாசனத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த நாடு ஒரு சுதந்திரமான நாடாக இருக்கின்றது. இந்த நாடு ஒரு மதசார்பின்மை நாடாக இருக்கின்றது. இந்த நாட்டில் சமூக நீதியை நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இந்த நாட்டில் அனைவருக்குமான கல்வி கொடுக்கப்பட முடிகின்றது என்று சொன்னால் அதற்கெல்லாம் காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய இந்திய அரசியல் சாசனம் தான். அந்த இந்திய அரசியல் சாசனத்தை பற்றி தானே பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் மிக முக்கியமான பாடத்திட்டத்தை உருவாக்கப்பட வேண்டும். அதை பற்றி மாணவ
மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அளப்பரிய பேருழைப்பால் வகுத்தளிக்கப்பட்ட இந்திய அரசியல் சட்டம் அரங்கேற்றப்பட்ட நாளான நவம்பர் 26 அச்சட்டத்துக்கு அடிப்படையான நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை இழித்து போகாமல் பாதுகாத்திடவும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கண்ட கனவை நனவாக்கும் வகையில் பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு சனாதன பாகுபாடுகள் இல்லாத ஒரு புதிய ஜனநாயக இந்தியாவை கட்டமைத்திடவும் உளப்பூர்வமாக உறுதியேற்கிறோம். அரசியல் சட்டம் அம்பேத்கர் சட்டமானது மனுஸ்மிருதி என்னும் மனு சட்டத்திற்கு நேர் எதிரானதாகும். எனவே அம்பேத்கர் சட்டத்திற்கு இன்று மனுவாத சக்திகளால் பேராபத்து சூழ்ந்துள்ளது. மிக பெரும் கேடான சூழலிலிருந்து அரசியல் சட்டத்தை பாதுகாப்பதே புதிய சமத்துவ இந்தியாவை கட்டமைப்பதற்கான ஒரே வழியாகும். அதற்கு இந்திய அளவில் சனாதன சக்திகளை தனிமைப்படுத்தவும் ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்தவும் வரலாற்று சிறப்பு மிக்க இந்நாளில் உறுதியேற்கிறோம்.